வணக்கம் மக்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 குறித்து சற்று முன் வெளியான அதிரடி அறிவிப்பு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டு வரும் செப்டம்பர் 15ஆம் தேதியுடன் ஓராண்டு நிறைவு பெறுகிறது. இதனையொட்டி இந்த திட்டத்தின் கீழ் கூடுதல் பயனாளிகள் பயன்பெறும் விதமாக திட்டத்துக்கான விதிமுறைகள் தளர்த்தப்படுவது குறித்தும், குறிப்பாக வருமான வரம்பை ரூபாய் 5 லட்சமாக உயர்த்த பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தமிழகத்தில் மாதந்தோறும் மகளிருக்கு ரூபாய் 1000 வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று திமுக சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி அளித்தது. தேர்தல் வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவேற்றி வந்த திமுக அரசு கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி இந்த திட்டத்தை செயல்படுத்தியது. இந்த திட்டத்தின் கீழ் தற்போது சுமார் 1,16,50,000 பேர் பயன்பெற்று வருகிறார்கள். மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பயன்பெற பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் 2.50 லட்சத்திற்கு மேல் இருக்கக்கூடாது. 5 ஏக்கருக்கு மேல் நன்செய் நிலம் இருக்கக்கூடாது. ஒரு ஆண்டிற்கு வீட்டு உபயோக மின் பயன்பாடு 3600 யூனிட்டிற்குள் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட நிபந்தனைகள் உள்ளன. இந்த நிபந்தனைகளால் மகளிர் பலருக்கு உரிமைத்தொகை கிடைக்கவில்லை. இதனால் நிபந்தனைகள் எதுவுமின்றி அனைத்து மகளிருக்கும் மாதம் ரூபாய் 1000 வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வருகின்றனர். எனினும் இந்த விவகாரத்தில் அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. கலைஞர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டு வரும் செப்டம்பர் 15ஆம் தேதியுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. இதனால் இந்த திட்டத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம் என சொல்லப்படுகிறது. அதாவது தற்போது உள்ள வருமான உச்சவரம்பை 2.5 லட்சத்தில் இருந்து 5 லட்சமாக நிர்ணயிக்கலாம் என்று அரசு ஆலோசித்து வருகிறதாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நடப்பு ஆண்டு ரூபாய் 13,722 கோடி நிதியை அரசு ஒதுக்கியுள்ளது. இந்த நிதியின் கீழ் சுமார் 1,37,20,200 மகளிருக்கு நிதி அளிக்க முடியும். தற்போது அதைவிட குறைவான நிதியே வழங்கப்படுகிறது. வருமான உச்சவரம்பை உயர்த்தினால் கூடுதல் பெண்கள் பயன்பெறுவார்கள். முதல்வரின் காலை உணவு திட்டம் முதலில் அரசு பள்ளிகளில் மட்டும் வழங்கப்பட்டது. இது தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டு இருக்கிறது. எனவே இதேபோல மகளிர் உரிமை தொகை திட்டமும் விரிவுபடுத்தப்படலாம் என்று ஒரு தரப்பினர் கூறி வருகிறார்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரும் 27ஆம் தேதி அமெரிக்க சுற்றுப்பயணம் செல்கிறார். முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக அமெரிக்கா செல்லும் முதல்வர் ஸ்டாலின் அடுத்த மாதம் 14ஆம் தேதி திரும்புகிறார். எனவே மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெறும் அந்த நாளில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுவது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகலாம் என்று அதிகாரிகள் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராததால் உறுதியான நிலவரம் தெரியும்.
மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.